ஆவுடையாரின்றி லிங்கம். உசிலம்பட்டி புத்தூரில் உள்ள வேலாயுதர் திருக்கோயிலில் தாணுமாலய லிங்கம் உள்ளது. இங்கு பீடம், அதாவது ஆவுடையார் இல்லாமல் வானம் மட்டுமே உள்ளது. சிவன், பிரம்மா, திருமால் மூவரும் அடக்கம் என ஐதீகம். மும்முக லிங்கம். திருவக்கரையில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவர் மும்முகலிங்கமாக காட்சி தருகிறார். இது வேறு எங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். லிங்கமூர்த்தி எழுப்பும் மணியோசை. நவபாஷாணத்திற்கு இணையான சூரியகாந்த தன்மை கொண்ட ஒரே கல்லினால் 55 அடி உயரத்தில் வடிக்கப்பட்ட லிங்கம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள தென் பொன்பரப்பியில் உள்ளது. இந்த லிங்கத்திற்கு சொர்ணபுரீஸ்வரர் என்று பெயர். லிங்கம் 16 பட்டைகளாக செதுக்கப்பட்டு பிரம்மா மற்றும் விஷ்ணு பீடத்திற்கு மேல் கம்பீரமாக அமைக்கப்பட்டுள்ளது. ராமலிங்கங்கள். ராவணனை அழித்த ராமனுக்கு பிரம்மஹத்தி, வீரஹத்தி, சாயாஹத்தி எனப்படும் 3 தோஷங்கள் ஏற்பட்டன. இவை நீங்க ராமேஸ்வரம், வேதாரண்யம், பட்டீஸ்வரம் ஆகிய இடங்களில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் ராமன். இந்த 3 தலங்களிலும் உள்ள சிவலிங்கங்கள் ராமலிங்கம் என்ற பெயரிலேயே திகழ்கின்றன. ஐஸ்வர்யம் தரும் வழிபாடு. கோவாவில் ஜம்பாவளி என்ற பகுதியில் தாமோதரர் கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சொர்ணலிங்கம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த லிங்கத்தை வழிபாடு செய்ய தினமும் 51 மலர்களை பயன்படுத்துவது வழக்கம். 5 ஐந்தாக 10 வரிசைகளிலும் ஒரு மலர் மட்டும் சொர்ணலிங்கத்திற்கு சாத்தி அலங்காரம் செய்யப்படுவது காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த வழிபாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. கேது பகவானுக்கு தனி ஆலயம். நவக்கிரகங்களில் ஒன்றான கேது பகவானுக்கு தனி ஆலயம் திருமுருகன் பூண்டியில் உள்ளது. இங்குள்ள தலவிருஷம் குருகத்தி மரம். இங்குள்ள இறைவனை குறித்து சுந்தரர் 10 பதியங்கள் பாடியுள்ளார். முருகப்பெருமான் இத்தலத்திற்கு வந்து மானசீகமாக சிவலிங்கம் அமைத்து வழிபட்டு தன் பிரம்மகத்தி தோஷத்தை நீங்க பெற்றார். அரக்கர் கட்டிய அரண் ஆலயம். ஈரோட்டில் உள்ள இன்னொரு ஆலயம் மகிமாலீஸ்வரர் கோயில். ராவணனின் மூதாதையர்களான மகிமாலி, கமாலி இருவராலும் நிறுவப்பட்ட கருவறையில் சிவலிங்கத்தின் ஆவுடையார் 6 அடி விட்டமுடையதாகவும் லிங்கம் 3 அடி உயரமுள்ளதாகவும் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. ஜடாமுடி தரித்த சிவலிங்கம். அபூர்வமாக சில தலங்களில் மட்டுமே ஜடாமுடி தரித்த சிவலிங்கத்தை தரிசிக்க இயலும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாற்றில் அந்த ஜடாமுடியை தரிசிக்க கூடாது என்ற ஐதீகம் காரணமாகவே மூலவர் கருவறையை முழுவதுமாக பக்தர்கள் வலம் வருவதில்லை. காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூர் தாண்டி 5வது கிலோமீட்டரில் உள்ள திருபுலிவனம் வியாக்கிரபுரீஸ்வரர் ஆலயத்தில் சிவலிங்கத்தின் மீது ஒரு சிறுமுண்டி இருப்பதை காணலாம். ஈசன் ஜடாபாரத்தோடு இருக்கிறான் என்று இதனை வர்ணிக்கிறார்கள். ஜடாமுடியுடன் கூடிய லிங்கத்தை திருநெல்வேலி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகில் உள்ள சிவசைலம் சிவசைலநாதர் கோயிலிலும் காண முடிகிறது. சிவலிங்கத்தின் பின்னால் உள்ள ஜடாமுடியை கருவறை வலம் வரும்போது பின்புற சுவரில் உள்ள துவாரம் வழியாக தரிசிக்கலாம். பூலோகம் வந்த பாதாள நாகக்கன்னியர். பாதாள லோகத்தில் வாசம் செய்த நாகக்கன்னிகைகள் பூலோகம் சென்று வர நாகராஜனிடம் அனுமதி கேட்டனர்.
சூரியன் மறைவதற்குள் திரும்ப வேண்டும் என்ற உத்தரவாதத்துடன் பூலோகத்திற்கு வந்தனர். வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தின் அழகில் மனதை பறிகொடுத்த அவர்கள் சூரியன் மறைவதை கவனிக்கவில்லை. வாக்கு தவறியதால் பாதாள லோகத்திற்கு திரும்ப முடியவில்லை. நாகராஜனின் சாபத்திற்கு ஆளானார்கள். அங்கிருந்த நதிக்கரையில் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தனர். சில நாட்களில் சிவபெருமான் அவர்களுக்கு காட்சியளித்து சாப விமோசனம் அருளினார். அதற்கு பின்னரே நாகக்கன்னிகைகள் தங்கள் இருப்பிடத்திற்கு சென்றனர். இந்த அற்புத சம்பவம் நிகழ்ந்த நாகேஸ்வரன் திருக்கோவில் கோவை பூண்டி சாலையில் கோட்டைக்காடு என்ற சிற்றூரில் அமைந்துள்ளது.